ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர மகா பெரியவா சரணம். அனைவருக்குமே வணக்கம். நாம் சிவனுக்குரிய இந்த ஒரு மந்திரத்தை இரவு நேரத்தில் தூங்குறதுக்கு முன்னாடி இரண்டு முறைகளோ ஏழு முறைகளோ நம்ம தவறாமல் நம்ம உள்ளங்கையை பார்த்தோ இல்லைன்னா கிழக்கு திசையை நோக்கியோ சிவன் உருவப்படத்துக்கு முன்னாடியோ நம்ம வந்து கூறிட்டு வரணுமாங்க. இரவு நேரத்தில் நம்ம வந்து குளித்திருக்கணும், சுத்தபத்தமாக இருக்கணும். எந்த ஒரு விஷயமுமே நமக்கு வந்து தேவை கிடையாது. சிவனின் அருள் வந்து நம்மளோட முழு மனதுடன் இருந்தாலே போதுமாங்க. காஞ்சி மகான் மகா பெரியவா அவருடைய பக்தரிடம் சந்திக்கும் பொழுது அவர் மகா பெரியவா பற்றி தெரி தெரிந்தவர்கள் அனைவருக்குமே தெரிந்திருக்கும். மகா பெரியவா அவர்கள் சிவனின் மீது எவ்வளவு பக்தி கொண்டவர் என்று. அவர்தான் இந்த ஒரு மந்திரத்தை சிவனை நினச்சி கொண்டு நீ இரவு நேரத்தில் தூங்கும் பொழுது இந்த மந்திரத்தை மட்டும் சொல்லிட்டு தூங்கு, அடுத்த நாள் விடிகின்ற விடியல் உனக்கு ஏற்ற நாளாகவும் முக்கியமாக உனக்கு இருக்கும் எல்லா வித பிரச்சனையையும் விநாயகரும் முருகரும் வந்து தீர்த்து வைப்பதற்கும் உனக்கு அதிக அளவில் நன்மைகளும் மகிழ்ச்சியாகவும் நீயும் உன் குடும்பமும் இருப்பதற்கும் அதிகப்படியான வாய்ப்புகள் வந்து இருக்குது அப்படிங்கிற மாதிரி காஞ்சி மகான் மகா பெரியவா அவருடைய பக்தரிடம் கூறியிருக்கிறார். நம்ம எத்தனையோ வழிபாடும் எத்தனையோ பூஜையும் செஞ்சு பயனில்லாமல் இருக்கலாம். இருந்தாலும் இந்த மந்திரத்தை நம்ம கூறுறதுனால அதிக அளவில் நமக்கு வெற்றி கிடைப்பதற்கு வாய்ப்பு வந்து இருக்குது அப்படிங்கிற மாதிரி காஞ்சி மகான் கூறியிருக்கிறார். எனவே நீங்களும் இரவு நேரத்தில் தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு ஒரு நிமிடமோ இரண்டு நிமிடமோ டைம் மட்டும் ஸ்பெண்ட் பண்ணி ஏழு ஏழு முறை தான் இந்த மந்திரத்தை கூறணும்னு இல்லை. உங்களால் எத்தனை முறைகள் வர இந்த மந்திரத்தை கூற முடியுமோ அத்தனை முறை வர நீங்கள் கூறுனீங்கன்னா இதனால் நன்மை தான் நடக்குமே தவிர ஒருபோதும் கெடுதல் வந்து நினைக்காது. இதை நீங்கள் கூறுங்க. சிவ குடும்பத்தின் ஆசி உங்களுக்கு கிடைத்து உங்களது குடும்பம் மிகப்பெரிய அளவிற்கு நன்மையை நன்மை வாய்ந்த குடும்பமாக மாற அதிகப்படியான வாய்ப்புகள் வந்து இருக்குது. மறக்காமல் நம்ம சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் காஞ்சி மகான் பற்றிய அவர் கூறிய எளிய பரிகாரங்களும் அவரை அவர் கூறிய அனைத்து விதமான பரிகாரங்களும் தொடர்ந்து நமக்கு வந்து கொண்டே இருக்கும். அந்த ஒரு மந்திரம் என்னென்னு காண்பதற்கு முன்னாடி இந்த மந்திரத்தை கூறும் பொழுது சிவன் வந்து உங்கள் ஆழ்ந்த மனதில் இருக்கணும். முடிந்தால் ஒரு சிவன் உருவப்படத்தை கூட நீங்கள் உங்களோட பாக்கெட்லேயோ அல்லது உங்களோட உள்ளங்கைகளையோ கூட வைத்துக்கொண்டு உங்களோட உள்ளங்கைகளையும் இந்த சிவன் படத்தையும் பார்த்து கூறுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி மேல் வெற்றி கிடைப்பதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் வந்து இருக்குது. இதுதான் அந்த சிவனுக்குரிய மந்திரம். ஓம் நம சிவாய சர்வ குபேர வசி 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 ஓம். இதுதான் அந்த ஒரு மந்திரம். இதை மட்டும் நீங்கள் இரவு தூங்கும் பொழுது ஒரு ஏழு முறையாவது குறைந்தபட்சம் சொல்லிட்டு கூறுங்க. அதிகபட்சம் இருபத்தோரு முறை வரை கூறுங்கள். இதனால் மிகப்பெரிய அளவிற்கு உங்களுக்கு நன்மைகள் நடப்பதற்கு அதிக அளவில் வாய்ப்புகளானது இருக்குது. எனவே தவறாமல் நீங்களும் கூறுங்க. உங்களுக்கு தெரிந்த நண்பர்கள் உறவினர்கள் அனைவருக்கும் கூறி அவர்களையும் இதனை செய்து வர சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு மட்டும் நீங்கள் புதிய பார்வையாளராக இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். ஜெய ஜெய சங்கர, ஹர ஹர சங்கர. நன்றி.